நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். தற்பொழுது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது தெற்கு ஒடிசாவிற்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய வங்கக்கடல் பகுதிகளில் நிலவி கொண்டிருக்கிறது. நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே அது தெற்கு ஒடிசா மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய வடக்கு ஆந்திராவின் நிலப்பகுதிகளுக்குள்ளாக அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் கரையை கடந்து அதன் பிறகு நிலத்தில் நாட்டில் வட வடமேற்கு திசையில் பயணிக்கும். இதன் தாக்கத்தினால் எந்தெந்த பகுதிகளில் கனமழை பொழிவு அடுத்து வரக்கூடிய நாட்களில் இருக்கிறது என்பது தொடர்பாக கடந்த காணொலியிலேயே உங்களுக்கு தெளிவான விளக்கங்களை வழங்கியிருந்தேன். அது மட்டுமல்லாது இதனால் தமிழகத்திற்கு என்ன மாதிரியான பயன்கள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை நீங்கள் முன் வச்சிங்கன்னா அதற்கும் விளக்கங்கள் நான் லாஸ்ட் வீடியோவிலே வழங்கியிருந்தேன். இப்போ இந்த சுழற்சியினுடைய தாக்கம் வந்து குறைய போகுது இல்லையா? அதாவது நேரடியான பயன் பலன் இதெல்லாம் வந்து கிடையாது. ஆனால் சுழற்சியோட இம்பேக்ட் வந்து குறையுது. அதனால வெப்பச்சலன மழையானது மீண்டும் தமிழகத்தில் இன்று முதல் பதிவாக தொடங்கும். இன்று அடுத்த 24 மணி நேரத்தில் வட உள் மாவட்டங்களில், வடகடலோர மாவட்டங்களில் ஆங்காங்கே மாலை மற்றும் இரவு நேரங்களில் இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழை பதிவாக அனைத்து சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. நேற்றைய தினமே சில இடங்களில் மழையானது பதிவாக இருக்கிறது. விழுப்புரம் மாவட்டத்தில் திண்டிவனம் மாதிரியான இடங்கள்லாம் கிட்டத்தட்ட 30 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருப்பதை நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது. இனி வரக்கூடிய நாட்களில் இந்த மழையானது மேலும் அதிகரிக்கும். அதாவது வெப்பச்சலன மழை இன்னுமே தீவிரமடையும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். நாளை மறுநாள் இருக்கு இல்லையா, அதாவது இப்போ நாளைக்கே பார்த்தீங்கன்னாக்கா ஆக்டிவிட்டிஸ் வந்து இம்ப்ரூவ் ஆகிடும். இன்றைக்கே பார்த்தீங்கன்னாக்கா நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் ஆக்டிவிட்டிஸ் வந்து அதாவது அதிகமாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கிறது. 4, 5ஆம் தேதிகளில் தீவிரமடையும். மேற்கு உள் மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்புகள் என்பது இனி வரக்கூடிய நாட்களில் தான் இருக்கிறது. அது மட்டுமல்லாது நாம் எதிர்பார்த்ததை விட சற்று முன்பாகவே வடகிழக்கு பருவமழைக்கு சாதகமான அமைப்புகள் உருவாகவும் தற்பொழுது நிலவக்கூடிய அமைப்பு என்பது உறுதுணையாக இருக்கிறது. ஏன்னா நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தது என்னது, 21ஆம் தேதி வாக்கில் வடகிழக்கு திசை காற்று தீவிரமடைந்து மழை பல்வேறு இடங்களில் பதிவாக தொடங்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்திருந்தோம். 16ஆம் தேதி வாக்கில் வடகிழக்கு பருவக்காற்று தமிழகத்தில் வீச தொடங்கிடும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து ஒரு கணிப்பை முன்வைத்திருந்தோம். இப்பயும் அதே கணிப்பு தான். 15, 16ஆம் தேதி வாக்கில் வடகிழக்கு பருவக்காற்று நம்முடைய கடலோர பகுதிகளில் ஊடுருவ தொடங்கி விடலாம். ஆனால் மழை ஒருவேளை உங்களுக்கு கொஞ்சம் இம்பேக்ட்ஃபுல்லான மழை வந்து பதிவாயிட்டுனாக்கா அடுத்த ஒரு 2 or 3 டேஸில் அனௌன்ஸ்மெண்ட் வந்து வர்றதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ நம்ம என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம்னாக்கா மூணாவது வாரம்னு தான் சொல்லியிருந்தோம். ஆக்சுவலாக மூணாவது வாரம் தான் அது. அக்டோபர் மாதம் மூன்றாவது வாரத்தில் கண்டிப்பாக வடகிழக்கு பருவமழை தொடங்கிவிட்டதாக அறிவிப்புகள் வெளியாக அனைத்து சாத்தியக்கூறுகளும் தற்பொழுது இருக்கிறது. ஸோ இயல்பை விட ஒரு 2 நாட்களுக்கு முன்பாகவோ இல்லை 3 நாட்களுக்கு முன்பாகவோ தொடங்கினாலும் நம்ம ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. எப்படி இருந்தாலும் இந்த ஆண்டு கனமழைக்கான வாய்ப்புகள் வடகடலோர மாவட்டங்களில் இருக்கிறது என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களும் கிடையாது.
நான் இதை தான் சொல்லியிருந்தேன், மாதிரிகளினுடைய நீட்டிக்கப்பட்ட கால அளவிலான கணிப்புகள் என்ன வேணாலும் சொல்லலாம். பட் நான் லாஸ்ட்டு மந்த்துடைய, அதாவது செப்டம்பர் மந்தினுடைய தொடக்கத்துலேருந்தே சொல்லிகிட்டு இருக்கேன், இந்த வருஷம் வந்து வடகிழக்கு பருவமழை நல்லா இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி. அதாவது நல்ல மழைப்பொழிவு இருக்கும் வடகடலோர மாவட்டங்களில் கண்டிப்பாக நல்ல மழைப்பொழிவு இருக்கலாம். அந்த மாதிரி தென் கடலோர மாவட்டங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவு இருப்பதற்கான அமைப்புகளும் வாய்ப்புகளும் இருக்குது. இலங்கையிலும் கனமழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கிறது இந்த ஆண்டிற்கான வடகிழக்கு பருவமழை காலகட்டத்தில். அது என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம விஷயத்துக்கு வரலாம். இன்று அடுத்த 24 மணி நேரத்தில் எந்தெந்த பகுதிகளில் வெப்பச்சலன மழை பதிவாக வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. இன்று வட உள் மாவட்டங்களுக்கு அதிக வாய்ப்புகள் இருப்பதாகவே நான் வந்து கருதுகிறேன். குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா வடமேற்கு உள் மாவட்டங்களிலும் மழையானது பதிவாகும். பெங்களூர் மாநகர் மற்றும் அதே புறநகர் பகுதிகள், தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்ட பகுதிகள், சேலம் மாவட்ட பகுதிகள், ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகள், வேலூர் மாவட்ட பகுதிகள், திருப்பத்தூர் மாவட்ட பகுதிகள், ஜவ்வாது மலையை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள், விழுப்புரம், சென்னை, புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை மற்றும் புறவழிச்சாலை பகுதிகளில் அங்கங்கே வெப்பச்சலன மழையானது மாலை மற்றும் இரவு நேரங்களில் பதிவாகலாம். திருவண்ணாமலை மாவட்டத்தில், கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில், சேலம் மாவட்ட கிழக்கு பகுதிகளிலும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம கடலூர் மாவட்ட மேற்கு பகுதிகளில், திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில், பெரம்பலூர் மாவட்டத்தில், அரியலூர் மாவட்டத்தினுடைய சில இடங்களில் கூட மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து எதிர்பார்க்கிறேன். புதுச்சேரி மாநகர் அல்லது அதனுடைய புறநகர் பகுதிகள் உட்பட புதுச்சேரி மாவட்டத்திலும் மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. கடலூர் மாவட்ட கடலோர பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். டெல்டாவிலும் மயிலாடுதுறை மாவட்டத்திலும் மழைக்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. காரைக்காலுக்கும் ஒரு hit or miss rain possibility வந்து இருக்கலாம். இவை போகன்னு பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி வந்து வட உள் மாவட்டங்கள், மேற்கு உள் மாவட்டங்கள் உட்பகுதிகள் தான் முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியவை. நாளைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிஷன் இன்னும் ஃபேவரபிள் ஆகுது. தென் உள் மாவட்டங்களிலும் பார்த்தீங்கன்னாக்கா பிற்பகல், மாலை மற்றும் இரவு நேரங்களில் இடியுடன் கூடிய மழையானது பதிவாகும். மதுரை மாதிரியான மாவட்டமும் இந்த காலகட்டத்தில் பலனடையும். சிவகங்கை மாதிரியான மாவட்டமும் இந்த காலகட்டத்தில் பலனடையும். புதுக்கோட்டை மாவட்டத்திற்கும் நாளைக்கெல்லாம் மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கலாம். சேலம் மாவட்டம் இதான் அதோட ஃபேவரபிள் கண்டிஷனும் கூட. மேற்கு உள் மாவட்டங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் தான் மிக ஃபேவரபிள் கண்டிஷன். அதுவும் பாலக்காடு கணவாய் பகுதிகளுக்கு இத்தனை நாள் தென்மேற்கு பருவமழை காலகட்டத்தில் காத்துக்கிட்டு இருந்ததில் கடைசியாக அது நிறைவடையக்கூடிய அந்த தருணத்தில் கிடைக்கக்கூடிய மழை என்பது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான மழை. சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளும் அவ்வப்பொழுது மழை பொழிவை பெற்றுக்கொண்டு தான் இருக்கும். நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸ்லேயும் சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளுக்கு மழை வாய்ப்புகள் இருக்குது. அதனால் செங்கல்பட்டு மாவட்டத்தையும் நம்ம கன்சிடரேஷனுக்குள்ளே கொண்டுட்டு வரணும். விழுப்புரம், செங்கல்பட்டு, அதே போல் புதுச்சேரி, கடலூர் மாவட்ட பகுதிகள் கன்சிடரேஷனில் இருக்குது. திருவள்ளூர் மாவட்ட பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு வந்து இருக்குது. ராணிப்பேட்டைக்கும் மழை வாய்ப்பு இருக்குது. காஞ்சிபுரத்திற்கும் மழை வாய்ப்பு இருக்குது. ஸோ அவ்வளோதான். அப்போ கடந்த 24 மணி நேரம் மழை அளவுகளில் திண்டிவனம் 30 மில்லிமீட்டர், செஞ்சி 18 மில்லிமீட்டர், வளத்தி 18 மில்லிமீட்டர், பெரம்பூர் மாநகராட்சி பூங்கா 7 மில்லிமீட்டர், அயனாவரம் தாலுக்கா அலுவலகம் 4 மில்லிமீட்டர், அம்பத்தூர் 3 மில்லிமீட்டர், அமிஞ்சிக்கரை 3 மில்லிமீட்டர், சென்னை நுங்கம்பாக்கம் 3 மில்லிமீட்டர், ஆயப்பாக்கம் 2 millimetre, Semmedu 2 millimetre, Vanur 2 millimetre, Pandalur taluka அலுவலகம் 2 மில்லிமீட்டர், மரக்காணம் 2 மில்லிமீட்டர், அண்ணா நகர் மேற்கு 2 மில்லிமீட்டர். ஸோ 2 மில்லிமீட்டர் மற்றும் அதற்கு அதிகமான அளவு மழை பதிவாக இருக்கக்கூடிய சில பகுதிகளின் நிலவரத்தை உங்க கூட பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். அப்புறம் கலந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் நீங்கள் ஏதாவது சந்தேகங்கள் முன் வைத்திருந்தீங்கன்னாக்கா அதுக்கு விளக்கங்களை வழங்கிட்டேனாக்கா ஒரு நல்ல விஷயமா இருக்கும். 6 கருத்துக்கள் இருக்கிறது, அல்ல 6 கேள்விகள். இல்லை சில பேர் வந்து கேள்விகள் கேட்க மாட்டாங்க, சில பேர் சும்மா கமெண்ட்டில் வந்து அந்த அவங்களுடைய அந்த கருத்தை மட்டும் பரிமாறி இருப்பாங்க, அதை நம்ம கேட்கலாம். TN 420 allrounder அப்படிங்கிற நண்பர் வந்து சேலம் ஈஸ்டில் குட் ரெயின் கிடைக்குமான்னு கேட்டிருக்காரு. கண்டிப்பாக கிடைக்கும், வெயிட் பண்ணுங்கள். இனி வரக்கூடிய நாட்கள் மிக சிறப்பான மழை சேலம் மாவட்ட கிழக்கு பகுதிகளுக்கும் காத்திருக்கிறது. Krishnan, Tiruttani rain possibility reply sir, வாய்ப்பு கூடுதலாக இருக்கிறது. திருத்தணி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் இனி வரக்கூடிய நாட்களில் மழையானது பதிவாகலாம். Israel Paramanandam, Emmanuel sir, October 4ஆம் தேதிக்கு பிறகு விண்டி மேப் இலங்கை அருகே மன்னார் வளைகுடா, தூத்துக்குடி கடலோரம் அடிக்கடி சுழற்சிகள் உருவாகிறது. வடகிழக்கு பருவமழை 14ஆம் தேதி தொடங்க வாய்ப்பு அதிகமாக இருக்கிறதா சார்? இந்த வருடம் இலங்கைக்கு கீழ் அதிக சுழற்சிகள் உருவாக வாய்ப்பு இருக்கிறதா சார்? இது GFS காட்டினிச்சா? ஸோ இதை நீங்கள் கன்சிடரேஷனுக்குள்ளே கொண்டுட்டு வர வேணாம். பட் சுழற்சிகள் உருவாக வாய்ப்புகள் வந்து இருக்குது. அடுத்தடுத்து சுழற்சிகள் உருவாகும். பட் அடுத்தடுத்து சுழற்சிகள் உருவாகிறது இங்கே முக்கியம் கிடையாது. அந்த சுழற்சிகள் வீக்காக இருக்கிறதும் ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். எல்லா சுழற்சிகளும் வலுவாகினுச்சுனாக்கா அது வந்து ஒரு பெட்டரான ஒரு வடகிழக்கு பருவமழையை நமக்கு வந்து பதிவு செஞ்சது கிடையாது. அதையும் நீங்கள் வந்து யோசிச்சுக்கோங்க. சுழற்சிகள் உருவாகணும், சுழற்சிகள் வந்து வீக்காக இருக்கணும். வீக்காக இருக்கணும்னாக்கா ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியோ அல்லது அதற்கும் குறைவான வலுவோடையோ அது இலங்கை அருகில் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் சுற்றிட்டு இருந்து, இல்லை அதுக்கப்புறம் அது மன்னார் வளைகுடா உள்ள பூந்து குமரிக்கடலை அடைந்து அரபிக்கடலை அடைந்ததுனாக்கா அதில் நமக்கு ஒரு நன்மை இருக்குது. அதை விட்டுட்டு உருவாகிற சுழற்சியெல்லாம் இன்டென்ஸ் ஆகி இன்டென்ஸ் ஆகி போயிட்டு இருந்ததுனாக்கா அது வேலைக்கு ஆகாது. ஸோ அதையும் நம்ம வந்து பார்க்கணும். கண்டிப்பாக நல்ல மழை பொழிவு இந்த ஆண்டு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நம்பலாம். அதே போல் சதீஷ் ராக்கி, அப்புறம் நீங்கள் வடகிழக்கு பருவமழை தொடங்கக்கூடிய தேதி கேட்டிருந்தீங்களா, அதை கேட்டிருந்தீங்க இல்லையா, அதற்கான விளக்கங்கள் நான் வழங்கியிருக்கிறேன். இயர்லியர் ஆன்சர் இருக்கலாம், பட் 14ங்கிறது டூ இயர்லி, அவ்வளோ சீக்கிரம் வருமாங்கிறது தெரியல. பட் வெயிட் பண்ணி பார்க்கலாம். சதீஷ் ராக்கி, குட் ஆஃப்டர்நூன் தம்பி. ஸ்ரீலங்கா பட்டிகோலா ரெயின் இருக்கா இல்லையா தம்பி? கண்டிப்பாக இருக்குது. வடகிழக்கு பருவமழையில் கனமழை இருக்குது. பொறுமையாக நீங்கள் வந்து காத்துருங்க. ஸோ மணியஸ் Y8P, மிரட்டு நிலையில் வயலில் நெல் விதைப்பு விட்டுள்ளோம். களை கொல்லி அடிக்க வேண்டும். அதற்கு மழை மிகவும் அவசியமாக தேவைப்படுகிறது. எப்பொழுது பெய்யும்? நாளை முதல் புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய சில இடங்களிலும் மழை பதிவாக தொடங்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்ப்போடு காத்திருக்கலாம். இஸ்ரவேல் பரவானந்தம், இமானுவேல் சார், தென்காசி மாவட்டம் காற்று பகுதியில் கடும் வறட்சி நிலவுகிறதுன்னு சொல்லியிருக்காரு. இது எப்படின்னு தெரில, நீங்கள் எந்தெந்த பகுதிகளுங்கிறத நீங்கள் மென்ஷன் பண்ணுங்கள். ஏன்னா மேற்கு திசை காற்று ஓரளவுக்கு வீரியமாக இருந்தப்போ அங்கே மழை வந்து பதிவானுச்சு. அதன் பிறகு வந்து இப்போ ஆக்டிவிட்டி சப்ரஸ் ஆக போகுது. ஏன்னா சுழற்சியினுடைய தாக்கம் வந்து குறைந்து விட்டது. சுழற்சி வந்து கொஞ்சம் வடமேற்கு திசையில் நகர்ந்து கொண்டு இருக்கிறது. அதனால் நம்மளை விட்டு விலகி தான் போயிட்டுருக்குது. இந்த நிலையில் வந்து வெப்பச்சலன மழைக்கு தான் ஏதுவான அமைப்புகள் இருக்கும். அது வந்து அந்த தென்காசி மாவட்ட காற்று பகுதிகளுக்கு பெரிய அளவில் கை கொடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது குறைவு. பட் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். அவ்வளோதான் தோழர்களே, நீங்கள் கடந்த காணொலியில் முன்வைத்திருக்கக்கூடிய சில கேள்விகள், அதற்கும் என்னுடைய விளக்கங்களை வழங்கியிருக்கேன். இந்த காணொலி நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த வீடியோவை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள்.
வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொளியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.